வணக்கம். இன்றைய தினம் அமிர்தவல்லி தாயார் கல்யாணம் என்ற தலைப்பில் சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். திருமகள் மீண்டும் அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவை மணம் செய்ய எண்ணினாள். தான் அவதரிக்கத்தக்க இடம் சோளிங்கர் என தேர்ந்தெடுத்தாள். அங்குள்ள பெரிய தடாகத்தில் 1000 இதழுடன் மலர்ந்த தெய்வத்தாமரையில் பேர் ஒளியுடன் அழகாக அவதாரம் செய்தாள். அவளை இனங்கண்டு தேவ கன்னியர்களும் கந்தர்வ பெண்களும் முனி குமாரிகளும் போற்றி பணிந்து பணிவிடை செய்தனர். 2 வெள்ளை யானைகள் துதிக்கையில் தீர்த்த கவசம் ஏந்தி துதித்து நின்றன. தேவர்கள் பூமழை பெய்து புகழ்ந்து ஏத்தினார்கள். மகாலட்சுமி தன் அருட்பார்வையால் அனைவரையும் அன்புடன் ஆதரித்து மகிழ்ந்தாள். திருமகளின் பிரிவினை ஆற்ற முடியாத திருநாராயணன் அவளை தேடியவாறு கருடப்பறவை மீது அமர்ந்து வான்வழியாக வந்து கொண்டிருந்தார். இமயமலை, ஆர்யாவர்த்தம், விந்தியமலை, திருவேங்கடமலை போன்ற பகுதிகளை எல்லாம் கண்குளிர பார்த்து கொண்டு வரும் போது வாமதேவர் முதலியவர்களும் பிரம்மன், சிவன், இந்திரன் முதலிய தேவர்களும் பூமாரி செய்து போற்றிடும் புகழும் சோளிங்கரை கண்டார். அதன் நடுவில் குபேரவனம் போன்ற அழகிய பூஞ்சோலைகளையும் அதன் நடுவில் அலையெறியும் திருப்பாற்கடல் போன்ற பூங்குளத்தையும் கண்டு மகிழ்ந்தார். மகாலட்சுமி ஊஞ்சல் ஒன்றில் அமர்ந்து இனிது ஆடியும் அவ்வப்போது மயில் போன்று நடந்தும் தெய்வ மகளிருடன் தேவரும் முனிவரும் போற்றி புகழ விளையாடி கொண்டிருப்பதையும் கண்டார். ஸ்ரீமன் நாராயணன் அளவிலா மகிழ்ச்சி அடைந்தார். பறவை அரையன் வந்து கீழே இறங்கி செல்ல திருமகள் அருகே சென்று நின்றார். அமலக்கண் தன்னருகில் வந்து நிற்பதைக் கண்ட கமலவல்லி நாணத்தால் தலைகுனிந்தார். அவன் தன் கரக்கமலத்தினில் பிடித்திருந்த கமலவல்லி வினையாக பற்றி திருமகளை அன்புடன் தழுவி தம் மடி மீது இருத்தி கொண்டார். அந்த தெய்வ தம்பதிகள் மீண்டும் கூடியது கண்ட தேவரும் முனிவரும் வேத விதிப்படி வேள்வி செய்து திருமணம் முடித்தனர். பகவானுக்கு முன்பு ஷீரப்பதியில் அமுதத்துடன் கிடைத்த மகாலட்சுமி இப்போது மீண்டும் அமிர்த கொடியுடன் கிடைத்த காரணத்தால் அவளுக்கு அமிர்தவல்லி என்றும் சுதாவல்லி என்றும் நாமகரணம் செய்தனர். அரி மனமகிழ்ந்து மகாலட்சுமியின் கடாட்சம் எவருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவரெல்லாம் செல்வங்களும் பெற்று இன்புறுவார்கள் என்று அருளினார். ஒரு வெள்ளிக்கிழமை நன்னாளில் லக்ஷ்மி தீர்த்தக்கரையில் மகாவிஷ்ணு மகாலட்சுமி மணம் செய்து கொண்ட காரணத்தால் சோளிங்கரில் வெள்ளிக்கிழமைக்கும் லக்ஷ்மி தீர்த்தத்துக்கும் தனிப்பெருமை உண்டாயிற்று. சோளிங்கரில் ஆண்டுக்கு இருமுறை திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது. ஐப்பசி மாதம் ஊர்கோவிலிலும் பங்குனி மாதத்தில் மலைக்கோயிலும் அமிர்தவல்லி தாயார் திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. இதை கலந்து கொண்டு தரிசனம் செய்வதற்கு திருமணத்தடை நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம்.